Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குட்டீஸ்க்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்களுக்கும் சேர்ந்த மாதிரி சமைச்சிட்டாங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சுட சுட வந்து சாதம் வடிச்சு வச்சிருக்கிறேன். சூப்பரான சாதங்க, எப்படி இருக்கு பாருங்க சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இட்லி செஞ்சிருக்காங்க. இட்லி வந்து நல்லா சாஃப்டா இருக்குங்க. பாருங்க, சூப்பரான இட்லி செஞ்சு வச்சிருக்கிறேன். இட்லி வந்து ஒரே அரிசியில் தாங்க ஊற்றிருக்கேன். நாங்கள் சாப்பிடும்போது சுட சுட வந்து இட்லி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அரிசி குட்டீஸ்க்காக வந்து செஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் இன்னைக்கு சார் போதுமா? அடுத்ததாக வந்து இதுல வந்து இட்லிக்கு வந்து சூப்பராக வந்து சாம்பார் வச்சிருக்காங்க. இது வந்து காயெல்லாம் போடாம சாம்பார் செய்வோம்ல, அது போல வந்து சாம்பார் செஞ்சுட்டேன். இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இது போல தண்ணி மாதிரி இருந்தாதான் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால அது செஞ்சுட்டேன். இதுல வந்து எனக்கு பிடிச்ச பொரியல் செஞ்சு வச்சிருக்கேங்க. எனக்கு வந்து சிக்கரிக்காய் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இது செஞ்சு வச்சிருக்கேன். பூவரசி பார்த்து அப்படின்னு சொல்றா. ஆனா உங்களுக்கெல்லாம் இது பிடிக்காது, எனக்கு வந்து பிடிக்குங்க. சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு முடிச்சிருவேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிக்கும். அதனால இதுல வந்து தேங்காய் கொஞ்சமா திருவி போட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் இஞ்சி பூண்டு இடிச்சு போட்டு செஞ்சிருக்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெசிபி வேணும்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த டைம் வந்து சமைக்கும் போது வீடியோவா எடுக்கிறேங்க. இதுல வந்து சூப்பரான குழம்பு செஞ்சிருக்கேன் பாருங்க. இதுல என்னென்ன என்னென்ன போட்டிருக்கேன்னா கத்திரிக்காய், அடுத்ததா வந்து முள்ளங்கி, முருங்கைக்காய், அதுக்கப்புறமா மொச்சப்பயிறு, இதெல்லாம் போட்டு சூப்பரா வந்து ஒரு கார குழம்பு மாதிரி செஞ்சுட்டேன். இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. களி கூட வச்சு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. அதனால வந்து இது செஞ்சுக்கிறேன். பீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நிதிஷ் வந்து இதுதாங்க சாப்பிட்டான். சாதமும் இந்த கார குழம்பும் சாப்பிட்டான். ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொன்னான். நம்ம வீட்டுல இட்லி செஞ்சுட்டு சட்னி செய்யலனா எப்படி? சட்னி வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கிறேன். சூப்பரான சட்னிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டு தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா போட்டு செய்யறதுங்க. லாஸ்டா வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சு வச்சிருக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க சட்னி. அப்படியே இருக்குன்னு பாக்காதீங்க, இன்னும் யாரும் இப்படி சாப்பிடல. அதனாலதான் வந்து சட்னி வந்து கொஞ்சம் அப்படியே இருக்குங்க. எனக்கு பாருங்க, இந்த காரக்குழம்பு இந்த சிக்கரிக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால காலையிலேயே சாப்பிட்றதுக்காக பிளேட் எடுத்துன்னு வந்துட்டேன். இட்லி எல்லாம் நான் சாப்பிட மாட்டேங்க. இட்லி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து சாப்பிட்டதே இல்லை இட்லியே. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நிதிஷோட பாக்ஸ் தான் வந்தது. அதனால அவனுக்கு பேக் பண்ணிட்டேன். சாதம் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பொரியல்னாவே அவன் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால வந்து அவனுக்கு கொஞ்சமா பொரியல் வச்சுக்கிறேன். சித்தி போதுமாடா?
எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணாவா? வைக்கும் நீ காயெல்லாம் சாப்பிடணும், சாப்பிட்டாதான் வந்து ரொம்பவே நல்லது. நான் எங்க சொன்னா கேக்குறாங்க, சாப்பிட்றதே இல்லை. ஆனாலே நான் விட போறதில்ல, வச்சுதான் அனுப்ப போறேன். எப்படி வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுதான். இது வந்து பூவரிசிக்கு பாக்ஸ்ல வந்து குழம்பு கொடுத்துக்கிறேன். முள்ளங்கினா அவளுக்கும் பிடிக்கும், அதனால அதோடு போட்டு வச்சுக்கிறேன். இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா போட்டு சாதத்தோட கொஞ்சம் சாப்பிட்டாலே சூப்பரா இருக்கும். இது வந்து சரண்யலுக்கு. அடுத்ததா இதுவும் வந்து சரண்யலுக்கு தான் வைக்க போறேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி எல்லாம் வந்து லஞ்சுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இது போல சாதம் தான் கொடுத்து அனுப்புவேன். சாதம் சாப்பிட்டாதான் வயிறு ரொம்ப மாதிரி இருக்கும். அதனால வயிறு ரொம்ப சாப்பிட்டு படிக்கிறாங்களோ இல்லை தூங்கி எழுந்து வராங்களா என்னன்னு தெரியல. ஆனா நான் வந்து சாதம் தாங்க கொடுத்து அனுப்புவேன். இதுல வந்து பூவரிசி வச்சுக்கிறேன். போதுமா?
இன்னும்
இன்னும் கொஞ்சம் எடுத்துச்சா? பாக்ஸ் தான் பெருசா இருக்கு. சாப்பாடு வந்து கம்மியா தாங்க சாப்பிடுவா. பொரியல் வேணான்னு சொன்னா வேணான்னு சொன்னாலே நான் விட மாட்டேன்.
வேணாம். வேணாம்.
கொஞ்சமா வந்து வைக்கிறேன். காயெல்லாம் சாப்பிடணும். அதுவும் பெண் பிள்ளைகள் காய் சாப்பிட்டாதான் நல்லது. அதனால வந்து கொடுக்கலாம். நம்ம கொஞ்சமா வச்சு அனுப்பலாம். அவங்க எப்படி சாப்பிட்டு தான் வருவாங்க. எங்க குட்டீஸ்க்கு நான் சமைக்கிறது பிடிக்குதோ இல்லையோ, குட்டீஸோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நல்லாவே பிடிக்கும். நல்லா ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. என்ன வேணும்? இது வந்து கவினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சும்மா கொஞ்சமா வந்து பொரியல் வைக்கிறேன். அவனுக்கும் இப்ப இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழகுனாதான் சாப்பிடுவான். லாஸ்டா வந்து அன்ஷிகாவோட பாக்ஸு, அவனுக்கும் வந்து சாதம் போட்டுட்டு இதுலயே வந்து பொரியல். நான் எப்பவுமே வந்து லஞ்ச் பாக்ஸ்லயே தாங்க பொரியல் கட் ஆயிட்டுக்குதே என்ன, எப்பயுமே லஞ்ச் பாக்ஸ்லயே வந்து பொரியல் வச்சிடுவேன். அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க.
எடுத்து கொட்டுறியா எல்லாத்தையும்?
எல்லாமே வச்சு எடுத்து கொட்டிடுவோம். நல்லா இருக்கும் காய் சாப்பிடுவோம். சாப்பிட்டாதான் வந்து ஹெல்த்தியா இருக்கும். இதுல வந்து குழம்பு போட்டுக்கிறேன். கவினுக்கு வந்து முருங்கை இல்லாம போட்டுக்கிறேன். ஏன்னா அவனுக்கு முருங்கை சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சமா இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
கை வேற வந்து
இதுல வந்து அஞ்சு கலக்கு அவனுக்கு முருங்கைக்கானா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ராவே போட்டு வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கேன். அடுத்ததா நானும் சாப்பிட போறேன். பிளேட்ல போட்டுக்கிறேன். நம்மளுக்கு காலையில இட்லி தோசை எல்லாம் செட் ஆகாது. இப்போ தோசைனா கூட சாப்பிட்டுக்குவேன். இட்லி எல்லாம் நினைச்ச பார்க்க கூடாது. அப்படியே பூவரிசி ஆப்போசிட். என் பூவரிசி. அடுத்ததா பொரியல் போட்டுக்கலாம். பொரியல் நிறையவே வச்சுக்கிறேன். பொரியல்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால அதுக்கப்புறமா இந்த காரம் இந்த முள்ளங்கியோட வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். இன்னைக்கு இதுதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். ஃபர்ஸ்ட் நம்ம லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ லஞ்ச் எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டேன். நானும் சாப்பிட்றதுக்காக போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து என்னன்னா யாரோட பாக்ஸ் இது எதுன்னு சொல்லி பேக் பண்ணி வைக்கணுங்க. ஏன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்கிறதுனால வந்து எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்து பொறுமையாக வந்து கூட்டி பாருங்க எடுத்து வச்சிடலாம்.
கையே வரப்போகுது.
பார்த்து பார்த்து எடுத்து வச்சிடலாம். மிஸ்ஸோட பாக்ஸ் இது. லஞ்ச் டவுன் வாட்டர் கேன்லேயும் தண்ணி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் சாட்டர்டே அப்படின்றதுனால கலர் ட்ரெஸ்ஸுங்க. கலர் ட்ரெஸ்னாலே கொஞ்சம் அலங்காரம் மிச்சமாக தான் பண்ணணும். மேக்கப் எல்லாம் போட்டு அனுப்பிச்சதுனால கொஞ்சம் லேட் ஆயிடும். அதனால பரபரப்பா வந்து வேலை போயிட்டே இருக்கு. இது வந்து சரணியோட பாக்ஸு எடுத்து வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ள வச்சிடலாம். எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ வாங்க நானும் சாப்பிட போறேன். இன்னைக்கு வந்து சூப்பரான காரக்குழம்பு சிக்கரிக்காய் பொரியல் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே இந்த காயோட பிசைஞ்சு இந்த சிக்கரிக்காய் பொரியல் கொஞ்சம் வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நல்லா இருக்கும். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறமா கீழே போய் குட்டீஸ் வந்து ரெடி பண்ணலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அம்மா வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட வீடியோவை பாருங்க. பாய்.